வணக்கங்கண்ணா. TN Trust commercial வெஹிக்கிள்னா சேலத்துலேருந்துங்கண்ணா. வண்டி இப்போ புது வண்டிங்க வந்திருக்குங்கண்ணா. 50 வண்டி வந்திருக்குங்கண்ணா. பார்த்தீங்கன்னா இதில் டாட்டா, Eicher, Ashok Leyland மூணு கம்பெனி வண்டியுமே இருக்குங்கண்ணா. Tata 1109 பார்த்தீங்கன்னா 8 வண்டி இருக்குங்கண்ணா. Eicher 1090யில் 11 வண்டி இருக்குங்கண்ணா. Eicher 1110 22 வண்டி இருக்குங்கண்ணா. Eicher 2110 4 வண்டி இருக்குங்கண்ணா. Eicher 1090 3 வண்டி இருக்குங்கண்ணா. அதே மாதிரி Ashok Leyland boss 2 வண்டி இருக்குங்கண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா 2005லேருந்து 2022 வரைக்கும் இருக்கிற வண்டிங்கண்ணா. இதில் பார்த்தீங்கன்னா 14 அடி வண்டி இருக்குங்கண்ணா, 17 அடி இருக்குங்கண்ணா, 20 அடி இருக்குங்கண்ணா. இதெல்லாம் பார்த்தீங்கன்னா container பாடினா ஹைடெக் பாடி அப்படி கண்டெய்னராக மாற்றிருக்குன்னா பின்னாடி டோர் பார்த்தீங்கன்னா அரை டோர் தான் வரும். அதை வேணால் நாங்கள் ஆல்டர் பண்ணி container டோர் மாதிரி போட்டு கொடுத்துருவோம். இல்லைன்னா அப்படியே நீங்கள் எடுத்துக்கலாங்கண்ணா. சில வண்டி ஓப்பன் பாடி இருக்குங்கண்ணா. எல்லாமே சிங்கிள் ஓனர் வண்டி. ஒரு சில வண்டி மட்டும் ரெண்டு ஓனர் வருங்கண்ணா. எல்லாமே ஒரே கம்பெனி வண்டி தாங்கண்ணா. வண்டி நல்லா தெளிவாக இருக்குன்னா வண்டி எங்கே வந்து பார்க்கணுன்னா நம்ம salem kanthampatty பைபாஸில் இருக்கிற பாலாஜி பவித்ரன் ஆட்டோ கன்சல்டிங்னா எல்லாத்துக்கும் தெரியும். பாரத் பென்ஸ் ஷோரூம் ஆப்போசிட்டில் இருக்குது. பக்கத்தில் சிசு ஹாஸ்பிட்டல் இருக்குங்கண்ணா. Kanthampatty RTO office பக்கத்துலேயே இருக்குது நம்ம ஷோரூமுங்கண்ணா. வந்து பாருங்கண்ணா.